இதில் மெஷர்மெண்ட் வந்துட்டு ஷோல்டர் பதினாலு கஸ்டமரோட மெஷர்மெண்ட்டு, செஸ்ட்டு முப்பத்தி நாலு, இடுப்பு முப்பத்தி ரெண்டு அவங்க கொடுத்துக்கிற அளவு, ஹிப்பு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சஸ்ஸு, லென்த்து வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஷோல்டரில் வந்து ஒன் இன்ச்சு நம்ம குறைச்சி வைக்கிறோம். ஏன்னாக்கா அவங்க நெக் டெப்த் வந்து ஏழரை இன்ச்சு கேட்டிருக்காங்க ரெடி. ஸோ ஷோல்டர்லேருந்து இடுப்புக்கு பதினஞ்சு இன்ச்சு, ஷோல்டர்லேருந்து ஹிப்புக்கு முப் இருபத்தோரு இன்ச்சு, இருபத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கங்கே அந்தந்த மெஷர்மெண்ட்டை வச்சுக்கிடணும். வழக்கமாக நான் வந்துட்டு இந்த ஸ்டிச்சிங் சீம் அலவன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் தான் ரெடி சைஸ் கட் பண்ணுவேன். ஆனால் இதில் வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்துருக்குறேன் பார்த்துக்குங்க. நான் வந்து அரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. ஏன்னா நார்மலாக வந்துட்டு கஸ்டமர்லாம் வந்து ரெண்டு இன்ச்சு கேட்பாங்க, சைடில் ஒன்று இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்ட்டு அவங்க நாளைக்கு சைஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அது அவங்க இஷ்டப்படி நீங்கள் எப்போ உங்கள் வழக்கப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. பட் மெயின் மார்க்கிங் மட்டும் நான் பண்ணியிருக்கிறத பார்த்துக்கோங்க. இதில் ஸ்லிட்டு வந்துட்டு ஒரு ஆரோ மார்க் ஒன்று கொடுக்குறேன். அந்த ஆரோ மார்க் வந்துட்டு அந்த ஆரோ மார்க் வரைக்கும் நீங்கள் சைடு சீம் தைக்கணும். அதுக்கு மேலே வர்ற கொஞ்சம் எக்ஸ்ட்ராவை அதை மடித்து தைக்கிறதுக்காக அந்த இடம் கொடுத்துருக்குது. இன்னும் பல விதமான கட்டிங்கெல்லாம் சொல்லித்தர இருக்கேன். நீங்கள் எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோ வரும்போது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்னும் நிறையா வெரைட்டியஸ் கட்டிங்கெல்லாம் சொல்லித்தரதுக்கு இருக்கேன். கட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஷோல்டரில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அதாவது நெக் சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாகவும், ஷோல்டர் சைடு ஸ்லீவ் சைடில் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சையும் வச்சு அப்படி கிராஸ் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் பக்காவாக உட்காரும் பேக் நெக்கு. இதில் வந்து கஸ்டமர் இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு கேட்டிருந்தாலும் அதில் நான் எழுதியிருக்கிறது வந்து முப்பத்தி ஒன்று தான் எழுதியிருக்கு. என்னன்னாக்கா பேக்கில் ரெண்டு டாட் வச்சிடுறோம். டாட் பொசிஷன் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே வந்துட்டு குறுக்க நம்ம இதை கட் பண்ணுறோம்ல, ஸோ இதுக்கு கீழே வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேம் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் இது வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்டை வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு பேக் இது வரைக்கும் எடுத்து பேக்கு கண்டினியூ பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டோட பேட்டர்னை வச்சு பண்ணிக்கிறணும்.
பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஆமோலில் பெரிய வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் கரெக்டாக. இப்போ ஸ்லீவ் கட்டிங் வருது. ஸ்லீவ் கட்டிங் வந்துட்டு இதில் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச்சு நான் அந்த க்ரௌன் ஹைட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த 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 கையை வச்சு காட்டுறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த அடிங்கை வரைக்கும் ஸ்கேல் வைக்கிறோம்ல, அடிங்கை வரைக்கும் நாலு இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த எட்டே கால் எட்டே கால் பதினாறரை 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 முப்பத்தி மூணு. ஸோ செஸ்ட் அளவுக்கு பாதி அளவுக்கு வந்துடும். சரிங்களா? நெக்கு அந்த ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு எடுக்கிறாங்கல்ல, அது சென்டரில் வந்து அரை இன்ச்சு இருக்கும், பேக்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு அந்த மேலே இருக்கிற பெரிய ரவுண்டை எடுத்துடணும். அப்போ தான் வந்து பின்னால் ஸ்லீவ் மேலே தூக்கிக்கிட்டு நிற்காது, கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டு நான் சொன்ன மாதிரியா ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் வந்து ஸ்லீவ் சென்டரில் இருந்து ரெண்டு இன்ச்சு முன்னாடியே அந்த கவரை நிறுத்திடணும். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ் லெங்க்த்து ஏழு இன்ச்சு கொடுத்துருக்குறேன், ஸ்லீவ் ஓப்பன் பத்து இன்ச்சு கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கஸ்டமருக்கு தேவையான மாதிரியா நீங்கள் மாற்றிக்கங்க. சரியா? இனிமேல் ப்ளவுஸுக்கு போவோம். ப்ளவுஸில் வந்து எத்தனை வெரைட்டி இருக்குது, பேட்டர்ன் ப்ளவுஸு எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா வரிசையாக பார்ப்போம். ஓகே.